ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சம்மர் சீசனில் நம்ம எல்லாருமே நிறைய வாட்டர்மெலன் வாங்குவோம். உள்ளே இருக்கிற அந்த ரெட் கலர் பார்ட்டை சாப்பிட்டுட்டு மேலே இருக்க அந்த வெள்ளையும் க்ரீனையும் சேர்த்து நம்ம தூக்கி தான் வீசுவோம். ஒரு முறை இந்த watermelonhalwa செய்து பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த halwa பண்ணுறதுக்கு நமக்கு வெள்ளையாக இருக்கும் இல்லையா, அந்த ஸ்கின்னை மட்டும்தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். மேலே இருக்க அந்த க்ரீன் கலர் தோலை வந்து சீவிடலாம். எல்லாத்தையுமே இதே மாதிரி சீவி எடுத்துக்கலாங்க. இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பூசணிக்காய் halwa பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும் கிட்டத்தட்ட. ஆனால் அந்த வாட்டர்மெலனோட ஃப்ளேவர் வந்து நல்லாவே கிடைக்கும். எல்லாத்தையுமே இதே மாதிரி தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நம்ம குட்டி குட்டியாக அரிஞ்சு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்துடலாம். தோலெல்லாம் சீவிட்டு நம்ம கேரட் துருவுறதுல கூட துருவிட்டு பண்ணலாங்க, சேம் ப்ராசஸ் தான். ஆனால் வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு பண்ணும் போது அந்த halwaவோட டெக்ஸ்டர் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. டேஸ்ட் வந்து டிஃபர் ஆகலை, ஆனால் டெக்ஸ்டர் வந்துட்டு ரொம்பவே நல்லா இருந்தது. தண்ணி விடாமல் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு முந்திரியை முதல்ல கோல்டன் ப்ரௌனாக வறுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாங்க. அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு நம்ம அரைச்ச வாட்டர் மெலனையும் சேர்த்து நல்லா நெய்லேயே வதக்கிடலாங்க. ஆரம்பத்தில் பார்க்கும்போது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 10 நிமிஷத்துக்கு நீங்கள் கைவிடாமல் நல்லா கலந்து கொடுத்தீங்கன்னா அதில் இருக்க தண்ணியெல்லாம் சுண்டி காயுமே நல்லா வெந்து வந்துருங்க. இந்த அளவுக்கு தண்ணி சுண்டி வந்ததுக்கப்புறம் நம்ம சர்க்கரையை சேர்த்துடலாம். வாட்டர்மெலன் அரைச்சது வந்து எனக்கு 1 கப் இருந்ததுங்க. அதுக்கு நான் 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் கிளாஸ்லேயோ இல்லை எந்த கப்பில் அளந்தாலும் 1 கப் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 1/4 கப் சர்க்கரை சேர்த்தீங்கன்னா அளவு சரியாக இருக்குங்க. நல்லா சர்க்கரைலாம் ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக கேசரி கலர் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே நெய்யில தான் ஃபுல்லாக வதக்கி எடுத்துருக்குறோம். ஆனாலுமே இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா திரண்டு வரும்போது நம்ம வறுத்த முந்திரியும் வாசனைக்கு இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா ஒன்று சேர கலந்துட்டு இறக்கணும்னா ரொம்பவே சூப்பரான halwa ரெடி ஆகிடுங்க. எப்படியும் கண்டிப்பாக வாட்டர்மெலன் வாங்குவீங்க. ஒரு முறை இதை செய்து பாருங்க. நம்ம வீட்டில் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குன்னு விரும்பி சாப்பிட்டாங்க. அதுலேயும் ஷர்வின் குட்டிக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது இம்ப்ரூவைசேஷன் இருந்தாலும் மறக்காம சொல்லுங்க.